எந்த மாதிரி வேலை செய்கிறது என்பதை நம்ம முதல் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த எண்களை நம்ம எப்படி நம்ம வந்து கையாள முடியும், அந்த எண்கள் மூலமாக நமக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம வந்து முதல் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, நியூமராலஜி அப்படின்னு பார்த்தீங்கனாலே 1 முதல் 9 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எல்லாமே கிரகங்களாக கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கு மேலே வரக்கூடிய எண்கள் அனைத்தையுமே இவங்க கூட்டி கூட்டி ஒன்றாக இவங்க மாற்றிக்கிறாங்க. அது மாதிரி மாற்றக்கூடாது நம்மளுடைய இந்த சிஸ்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது மாதிரி நம்ம மாற்றி எடுக்கக்கூடாது. எதையுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்ட வேண்டும். அப்போ ஒரு முறை கூட்டி வரக்கூடிய எண்களை நம்ம என்ன நம்பர் வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து மாற்றி பயன்படுத்த வேண்டும். அப்போ இன்னைக்கு நம்ம எப்படி அதை வந்து எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொன்னால் தான் உங்களுக்கு புரிய வரும். அப்போ ஒருத்தர் பிறந்திருக்கக்கூடிய தேதி, மாதம், வருடம். இப்போ ஒருத்தர் வந்து பிறக்கக்கூடிய அந்த தேதி, மாதம், வருடம் எப்படி இருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து முதல் எக்ஸாம்பிளுக்கே நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இதில் வந்து முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பிறந்த தேதி 13/7/1957. அப்போ இந்த பிறந்த தேதி, மாதம், வருடம் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது இதில் வந்து பிறக்கும்போது இருக்கக்கூடிய சூழல் இவருக்கு இந்த 13 அப்படின்ற நம்பர் அங்கே வந்து பேசும். அப்போ 13 அப்படின்னு பார்த்தீங்கனாலே அந்த ஜாதகர் அங்கே வந்து பிறந்திருக்கும் போது அவருடைய குடும்ப சூழ்நிலை எதிர்பார்த்த விஷயங்கள் அங்கே வந்து ஏமாற்றத்தை சந்திக்கும். அப்போ இவர் பிறக்கும் போது இவர் வந்து ஆண் குழந்தையாக இருக்கலாம் அல்லது பெண் குழந்தையாக இருக்கலாம். அவர் எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தையாக இருந்து ஆண் குழந்தையாக பிறந்திருக்கக்கூடிய ஒரு சூழலை இங்கே உருவாக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலும் நம்பர்கள் அங்கே வந்து நமக்கு வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ அந்த நம்பர்களை நம்ம வந்து யாருமே கவனிக்கிறது இல்லை முதல்ல. அப்போ 1 முதல் இருக்கக்கூடிய நம்பர்கள் அனைத்திற்குமே அங்கே வந்து பலன்கள் இருக்கிறது. 1 முதல் 100 வரைக்கும் 108 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கு ஒவ்வொரு எண்களுக்குமே தனித்தனி பலன்கள் இருக்கிறது. அப்போ அந்த தனித்தனி பலன்களை நாம் எப்படி எடுக்க வேண்டும் என்பதை நம்ம வந்து முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதாவது அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடத்திலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அப்போ இது டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து 33.
அப்போ இந்த 33 அப்படின்ற நம்பர் எதுக்கு என்ன வேலை செய்யும்? 4 4 7 11 21 21 12 33. அப்போ 33 அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு விதி கொடுப்பனை நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த விதி கொடுப்பனை அப்படின்னு சொல்லும்போது இந்த விதி கொடுப்பனை இவருக்கு என்ன செய்யும்? அப்போ 3 3 6 ஆக்கி இவருக்கு சுக்கிரன் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்படி சொல்றது கிடையாது. அப்போ இது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 33 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33 தான் அங்கே வேலை செய்யும். அப்போ இந்த 33 என்ன சார் வேலை செய்யும் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்பாங்க. அந்த 33 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை அங்கே உள்ளே ஆட் பண்ணும். இப்போ இவர் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மன எண்ணங்கள், மன இது மாதிரிலாம் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும். அப்போ வந்து 33 அப்படின்னு பார்த்தீங்கனாலே 6 அப்படின்னு சொல்லி அவங்க சுக்கிரனாக மாற்றி அந்த சுக்கிரனை அவங்க வந்து கையில் பிடிக்க சொல்லுவாங்க. அது அப்படி எடுக்கக்கூடாது. அப்போ 33 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்தை அங்கே ஈட்டக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், சூழ்நிலைகள் சரியாக இருக்க வேண்டும். அப்போ 33 அப்படின்னு பார்த்தீங்கனாலே அங்கே வந்து அவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயத்தை உள்ளே இழுக்கும். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் மட்டும்தான் இருக்குதுங்களா சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் அல்ல. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட இல்லீகல் பிரச்சனைகள், ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்ப உறவுகள், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம், இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள அவர் போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி விட்டுரும். அதனால தான் நம்ம வந்து இந்த 33 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து சரியாக அணுகுமுறையாக அணுகினால் மட்டும்தான் இந்த 33 அப்படின்ற நம்பர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நம்ம எதை நோக்கி போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எதை நோக்கி போகிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அப்போ ஒரு நோக்கம் ஒன்றா இருந்து நம்ம ஒரு சைடு நம்ம போனோம்னாக்கும் அங்கே வந்து நிறைவேறாது. அப்போ நம்மளுடைய பண மோட்டிவில் நம்ம போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள், இது மாதிரி வரக்கூடிய ஒரு சூழலை இந்த விதி கொடுப்பனை அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு ஏற்படுத்தும். இதுவே நம்ம வந்து ஒரு பெண்கள் விஷயத்துக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்து அங்கே வந்து தேவையில்லாத கெட்ட பெயர்களை எடுக்கக்கூடிய ஒரு சூழலை இங்கே உருவாக்கி விட்டுரும். அதனால் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து டீல் பண்ணணும். சரிங்களா? இது மட்டும் தானா? இது விதி கொடுப்பனை நம்மளுக்கு. அப்போ இதை நம்ம என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. அதாவது இந்த பிறந்த தேதி, மாதம், வருடம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே இது விதி கொடுப்பனையாக மாறிடுது. இதை நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. இது 33ஆக இருந்தாலும் சரி, 34ஆக இருந்தாலும் சரி, 37ஆக இருந்தாலுமே அதை யாரும் எதுவுமே செய்ய முடியாது. விதி கொடுப்பனை அது செய்தே தீரும். அப்போ அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து மாற்றி பயன்படுத்த வேண்டும். அப்போ எதெல்லாம் நம்ம வந்து மாற்றி பயன்படுத்த முடியும் நம்மளுடைய வாழ்க்கையில்? இந்த விதி கொடுப்பனை இப்படி ஆகிப்போச்சே சார், நான் என்ன சார் பண்ணுறது, நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்லாம் ரொம்ப பேர் நினைப்பாங்க. அப்படி நினைக்க வேண்டாம். அப்போ நம்ம இதிலிருந்து எதெல்லாம் நம்ம மாற்ற முடியும்? நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த எண்கள் அங்கே வந்து வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் முதல்ல இதற்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அடுத்து பெயர். பெயர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே எல்லாருமே வந்து இந்த கூட்டு நம்பர் அப்படின்னு தான் நம்ம வந்து எடுக்கிறோம். அப்போ பெயரில் கூட்டு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அதை எப்படி எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ கூட்டு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே ஒரு பெயரை வந்து எப்படி நம்ம வந்து எடுக்கணும். அப்போ பெயர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே